நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ காளியம்மாள் வந்து அடுத்து எந்த கட்சியில போய் சேர போறாங்க அப்படின்னு சொல்லி திமுகவில் சேர்றதுக்கு அவங்க வந்து அழுத்தம்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது.
அப்படி அப்படி சொல்லி தான் அடுத்த விளம்பரம் தனக்கு ஒரு முக்கியத்துவத்தை உண்டாக்கிக்கிறாங்க அந்த அம்மா. இங்கே போனியாவில் சரி எங்கே போகிறதுனா திமுகவில் என்னை கூப்பிடுறாங்கன்னு இந்த மாலை கூப்பிட்டுட்டு எந்த தலைவர் இந்த மாலை கூப்பிட்டாங்க? யார் கூப்பிட்டாங்க?
ஆனால் ஆல்ரெடி
ஒரு காலத்தில் சொல்லுவார்ல, நான் கூட்டணியே வைக்கவில்லை, தனியாகவே நிற்கிறேன்னாரு. யார் கூட்டணிக்கு கூட்டம் வந்தா? அதுதான் கேள்வி. இன்னும் கூட்டணிக்கு வந்து இவர் ஆஃபீஸ் முன்னாடி கியூவில் நின்ன மாதிரி இவர் வேண்டாம்ன மாதிரி கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை வரும்போது இந்த இவர் கட்சியை யாரும் சீந்த கூட இல்லைங்களே. அந்த வகையில் நீங்கள் பிரேமலதா பாராட்டலாம். அவங்க தெளிவாக சொன்னாங்க, எங்ககிட்ட கூட்டணி பேசுறதுக்கு கூட ஒருத்தர் வரலன்னாங்க. நேர்மையாக பேசுனாங்க அவங்க. இந்த ஆள் வந்து விட்டாரு, என்னமோ கூட்டணிக்கு ஏதோ அப்படியே ஓ எல்லா கட்சியும் ஏங்கிக்கிட்டு வந்த மாதிரி இவர் மாட்டேன்ன மாதிரி. யார் இவர் வந்து கூட்டணி கேள ஒரு இடத்துல டெபாசிட் வாங்கியிருந்தாலாவது அவரை வந்து கூட்டணிக்கு சேர்த்துவாங்க. இப்போ போகிற இடத்துலலாம் அட்ரஸ் இல்லாமல் சட்டப்பேட்டெல்லாம் கிழிச்ச நிர்வாணமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஆளுக்கிட்ட யார் வந்து சேருவா? இவ்வளோ நேரம் நம்ம வீண் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இல்லாத ஒரு கட்சி இருக்கிறதா சொல்லி நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனால் இங்கே கூட காளியம்மாள் அவர்களை வந்து திமுக இணைய சொல்லி அழுத்தம் கொடுக்குற மாதிரியும், இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் அக்காவா மாறிடுவாங்களா?
அப்படி தான் சொல்லணும். இப்போ நான் கூட தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ ட்ரம்ப் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், kantharaj என்ன பண்ணுறாருன்னு தெரியல, கொஞ்சம் வந்து கைடன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்கிறதா கேள்விப்பட்டேன். நான் தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்புவீங்களா? விட வேண்டியது தான். வாய் இருக்குது, நாக்கு இருக்குது, பேசுகிறத வார்த்தைகள் இருக்குது. கதை விட்ற நம்புறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, அப்புறம் விட்றதுக்கு என்ன? கதை விட்டுட்டு போகணும்
காளியம்மாள் அவர்களை வந்து பிசிறுன்னு சொன்ன ஆடியோ ரிலீஸ் ஆன அதே டைம்ல வந்து நீ என்ன நீ என்ன நீ என்ன வந்து
சார். இப்போ திருப்பி திருப்பி கேட்குறேன் சார், யார் சார் அந்த காளியம்மா? தயவுசெய்து சொல்லுங்க சார், தயவுசெய்து சொல்லுங்க சார், யார் சார் அந்த காளியம்மா?
தனியா ஆள் சேர்க்கிறியா ஒரு டீம்?
சினிமாவில் எதுலையா நடிச்சிருக்காங்களா? இல்லை அரசியலில் ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காங்களா? என்ன பண்ணாங்க சார்? ஏதாவது சமூக சேவைக்கா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க? தயவுசெய்து யார் அந்த காளியம்மா அதை சொல்லுங்க சார், அப்புறம் பேசலாம். நாம் தமிழரே யாருன்னு தெரியாத போது அதிலிருந்து யாரோ ஒரு அம்மா போதும் போதுன்றீங்க. போனால் என்ன, இருந்தால் என்ன, யாருக்கு அதனால் என்ன பாதிப்பு? என்னமோ நாடே வந்து அப்படியே தடுமாறி நிற்கிற மாதிரி, சூரியன் கூட ஒதிக்காதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. யாரோ உங்க
ஆனால் ஆல்ரெடி த நாம் தமிழ் கட்சியிலேருந்து வெளியே போனவங்களாம் வந்து திமுகவில் போய் சேர்றாங்கன்னு சொல்லி நீங்கள் விழாலாம் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஆள் பத்தலைன்னு சொல்லி எங்கள் கட்சியில இருந்து கூப்பிட்டுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
இந்த வருடத்தின் மிகப்பெரிய ஜோக். நன்றி தமிழ் குரல். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கா காமெடியை யாராலும் பேச முடியாது. திமுகங்கிற ஒரு பலவீனமான கட்சியில், பலம் வாய்ந்த ஒரு கட்சியிலிருந்து அப்படியே போயிருக்கார். அவர் கட்சியிலிருந்து ஆளுங்களும் போனதாகவும் அவங்க திமுகவுக்கு போனதாகவும் இவரே கிளப்பி விட்ட செய்தி அது. ஏன்னா யாரும் இல்லாத ஒரு அனாத ஆசாமி என்கிட்ட கட்சியிலிருந்து மூவாயிரம் பேர் போனாங்க. மூவாயிரம் பேர் இருந்தால் இவர் ஏன் இப்படி இருக்கார்?
இந்த பின்னாடி ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இருக்காருங்க. அவங்க அந்த பத்து பேரை தவிர அவர்கிட்ட யார் இருக்கிறா சொல்லுங்க பார்க்கலாம். அதே ஆட்கள் தான் திரும்பி திரும்பி அந்த வரிசை கூட மாற்றாமல் அப்படியே நிற்க வைக்கிறார். இந்த லெஃப்டில் இருக்கவங்கள ரைட்லேயே அதை மாற்றி நிற்க வைக்கலாம், இல்லை அப்படியே நிற்க வைக்கிறார். திருப்பி திருப்பி அதையே பார்த்துக்கிட்டு அவர் அந்த வேற காட்டும் போதெல்லாம் ஜோக் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு போ ஹோ ஹோன்னு சிரிக்கிறத தவிர வேறு ஒன்றும் பண்ணுறது இல்லை.
ஆனா ஏன் அந்த கட்சிக்கு குறிப்பா அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுது செய்திகளுக்கு?
நீங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. யார் மக்கள் கொடுக்கலைங்கிறத அவங்க தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. ஓ முடியாதுன்றீங்களே, நாங்கள் இவரை கொண்டு வந்து உங்ககிட்ட விடுவோம்னு சொல்லி மக்களை த தொந்தரவு பண்ணுறீங்களே செய்தி கொடுத்து. மக்களும் திருப்பி திருப்பி முடியாதுங்க, நாங்கள் ஏற்றுக்கல, எனக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூடியூப்காரர்கள் முடியா நாங்கள் கொண்டு வருவோம்னு பிடிவாதம் பிடிக்கிறீங்க. உங்களுடைய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தோல்வி உங்களுடைய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வேறு யாரும் அவங்கள பற்றி பேசுறது இல்லை, எந்த செய்திகளும் அவங்க இல்லை.
இது வெறும் செய்தி, இதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறீங்க. இது வெறும் செய்தி, இதனால எந்த பயனும் இல்லை.
அவரை பற்றி யாரும் சட்டையே பண்ணலை. நீங்கள் கொடுக்குற விளம்பரம் தான். இன்றைக்கி வந்து அத்தனை கட்சியும் இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ தே இவருக்கு ஆதரவாக நின்றும் கூட அவரால் டெபாசிட் வாங்க முடியல. அதிமுக அவனுடைய யோகியதையும் அதில் தெரிஞ்சு போச்சு. அந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சு? அத்தனை பேர் யாருக்கு வேணாலும் போட்டாலும் போடு, உனக்கு முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. அதானே நடந்திருக்குது, அதானே இது. இப்போ கூட நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. விட்டு கொண்டான்னு இவ்வளோ தூரத்துக்கு மக்கள் புறக்கணித்தாலும் யூடியூப்காரர் என்ன நினைக்கிறீங்க? நாம் நீ என்ன புறக்கணிக்கிறது, நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு வர்றீங்க, பிடிவாதம் பிடிக்கிறீங்க.
ஆனா இங்க வந்து கட்சி விட்டு வெளியே போகும்போது எந்த என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நீங்க தெளிவாகவே சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
அதை தான் சொல்கிறாங்களே, இதை இதை வச்சு பத்து நாள் ஓட்ட போகிறோம், அவ்வளோதான். இதில் என்ன வேறு போட்டு உயிர் எடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் ஆக போகுது. காளியம்மாளை பற்றி சொல்ல எனக்கு யாருன்னே தெரியலிங்க. அவங்க சீமானே எனக்கு சரியாக தெரியாது. நீங்கள் அவர் என்னமோ சினிமா எடுத்ததாக சொல்கிறீங்க, அந்த படத்தை நான் பார்க்கல. ஒரு தடவை பாரதி ராஜா சொன்ன பிறகு தான் அவர் நிஜமாகவே டைரக்ட் பண்ணியிருக்காங்கிறது எனக்கு புரிஞ்சுது. இல்லாட்டி போனால் நான் அது கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு ஒரு படத்தை முக்கால் படமாக எடுத்து விட்டுருக்காரு. அதை தவிர சினிமாவுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்? பாரதி ராஜா கிட்ட கொஞ்சம் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு வகையில் இது பண்ணலாம். பிர பிரபாகரனுக்கு நல்ல விளம்பரம் அவர் கொடுத்தார், அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பிரபாகரனை வச்சு நல்லா பெரிய பிரபாகரனை வச்சு எப்படியெல்லாம் வா வாழ்க்கை நடத்தலாங்கிறது அவர் தான் காட்டினார். அது என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் பார்த்து உங்ககிட்ட சொல்லியிருக்காரு.
இவங்க வந்து ஒரு மேடையில வந்து சீமான் அவர்களும் இருக்கிறாங்க. அவங்க மேடையில் பேசும்பொழுது இந்த நேரத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நான் வந்து தலைவரை மீட் பண்ணது இத்தனை நிமிஷம்னு சொல்லி பொதுவாக பொதுவாக சொல்றது எட்டு நிமிஷம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆக அவர் பத்து நிமிஷம் தான் பார்த்துருக்கார்.
பத்து நிமிஷம் பார்த்தவங்ககிட்ட எப்படி நீங்க வந்து ஒரு பொறுப்பை கொடுப்பீங்க?
அதை வச்சு பத்து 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 கோடி ரூபா சம்பாரிச்சிட்டாருங்கிறது தான் உண்மை. அதுக்கு மேலே அவர் வந்து எதுக்குங்க இல்லாத ஒரு கட்சிக்கு நான் ஏங்க பேசிக்கிட்டு இது பண்ணணும்? நீங்களும் அது இல்லாத கட்சி, அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி, தேர்தல் ஆணையத்தினால் வாழ்கிற ஒரு கட்சி, பாஜகவினாலுடைய பிடிஎம்ங்கிறதுனால தான் அவருக்கு இவ்வளோ நாள் சர்வைவலே இருக்குது. இல்லாட்டி போனால் அவர் யார்?
அவருக்கு இந்த இவ்வளோ நேரம் நம்ம வீண் பண்ணியிருக்கோம், மக்களுடைய நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இல்லாத ஒரு ஒரு கட்சி, ஒரு அனாமதேய தலைவர், அவர் யாருக்குமே தெரியாத ஒரு அம்மா அதை விட்டு போயிடுச்சுங்கிறத ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த எந்த வகையில் இல்லாமல் என்ன அரசியல் தா இந்த இந்த நிகழ்கால அரசியலில் என்ன தாக்கத்தை அவங்க ஏற்படுத்த முடியும்? இந்த நம்ம
க- நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வரவங்களே வந்து பாஜகவோட ஏ டீமே நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பாஜகவினுடைய ஒரு க கிளைச்சக்காலங்க மாதிரி தான் அதிமுகவில் எம்ஜிஆர் பேரவை, ஜெயலலிதா பேரவைன்னுலாம் இருக்குதுல்ல, அது மாதிரி பாஜகவுடைய ஒரு பேர இது வந்து நாம் தமிழர், அவ்வளோதான். இப்போ வந்து அதிமுக பழனிசாமி தலைமையில் இருக்கிறது அதுக்கு இது போயிடுச்சு. அவங்க அவங்க பி டீமில் வந்து நம்பர் ஒன்று, இவர் பி டூ, இவர் விஜய் வந்து பி த்ரீ, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ கட்சியை விட்டு வெளியே வரக்கூடிய தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியம்னு சொல்லி பேசுனதுனால நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தோம். இப்போ இங்கே இருக்கிறது வந்து இவங்க வலதுசாரியை நோக்கி போறாங்க, அதனால நாங்கள் வந்து வெளியே வரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்றாங்க.
தமிழ் தேசியமும் வலதுசாரியும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒன்று தான். தேசியம்னு வந்தாலும் வலதுசாரி தான். அப்புறம் என்ன இருக்குது? தமிழ்ன்ட்டு பேசிட்டு அப்புறம் எப்படி இங்கே தேசியம் இருக்க முடியும்? இப்போ கூட பாருங்களேன், த தமிழ்நாடு பார் கவுன்சில் இருக்கிறது அந்த தமிழ்நாடு எடுக்கணுங்கிறாங்க. அப்புறம் அப்புறம் தேசியம் எப்படி வரும்? அதில் தமிழ்னு இருந்தாலே தேசியம் கிடையாதுங்கிறதால இந்த பேரை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியங்கிறது எப்படி இருக்குது? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தயிரோடைய ஜீராவில் போட்டு ஊற வைக்கிற மாதிரி தான், இல்லாட்டி ஜிலேபியை தயிரோடைய தயிரில் போட்டு ஊற வைக்கிற மாதிரி தான். அப்படி தான் எடுத்துக்கணும்.
இது ரெண்டுத்தையும் ஸ்பாயில் பண்ணிடுது.
அதனால் தமிழ் தேசியங்கிறது அன்னைக்கு அறுபதுகளில் வந்து ஏ ஏவிகே சம்பத் தமிழ் தேசிய கட்சின்னு தான் ஆரம்பித்தார். பேரை வச்ச உடனே அந்த சம்பத்தை வந்து அண்ணாவையே தூக்கி அடிச்சிருவாருங்கிற எதிர்பார்ப்பு அன்னைக்கு இருந்தது. அப்பேற்பட்ட பரபரப்பை உண்டாக்கிக்கிட்டு இருந்தார் சம்பத். கட்சி பேர் தமிழ் தேசிய கட்சின்னு பேரை வச்ச உடனே போய் சேரணும்னு நினச்சவங்களாம் அப்படியே ஓடி விட்டார். ஒற்றவாட தேட்டரில் தான் அந்த கட்சி ஆரம்பிக்கிறாரு. பாதி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தமிழ் தேசியம்னு உடனே பாதி கூட்டம் வெளியே வந்துருச்சு. அண்ணாவை எதிர்த்து பெருசாக வருவார், பெரிய புரட்சியாக வருவார்னு பார்த்தா பெரிய அடிமையாக இருப்பேன் நானுன்னு போயிட்டார். அப்புறம் அவரால் அவர் ஒன்றும் பண்ண முடியல. பேசாமல் காமராஜர்கிட்ட போய் சேர்ந்து காங்கிரஸில் சேர்ந்து காணாம போயிட்டார். அப்படி தான் போச்சு.
தமிழ் தேசியம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வேலைக்காகாதா?
தமிழ்நாட்டில் அன்னையிலேருந்தே அறுபதுகள்லேருந்தே எடுபடலைங்க.
தமிழ் தேசியம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வேலைக்காகாதா?
தமிழ்நாட்டில் அன்னையிலேருந்தே அறுபதுகள்லேருந்தே எடுபடலைங்க. இன்னைக்கு நேற்று இல்லைங்க. அதை தான் நான் எத்தனாயிரம் தடவை சொல்கிறது, ஏழாம் நூற்றாண்டில் இருந்தே அந்த வந்து ஆரிய வந்தேரிகளால் இங்கே ஒன்றும் பண்ண முடியல. அவன்தான் மாறணும். மாடு தின்னுக்கிட்டு இருந்த ஆரிய ஆரியர்கள் மாட்டை மாட்டை வந்து தெய்வமாக கும்பிட ஆரம்பிக்க வேண்டியதாக போச்சு. வர்த்தமான மகாவீரருடைய நினைவு நாளான தீபாவளி பண்டிகை இவன் தான் தான் பண்டிகை நினச்சிட்டு கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு இவன் தான் மாறினான். பௌத்த மதத்தை சேர்ந்த ஐராவதங்கிற யா இதை யானை யானையை வந்து விநாயகருங்கிற பேரில் இவன் தான் முழு முழு முதல் கடவுளாக போய் கும்பிடுறதே வந்து ஐராவதங்கிற யா பௌத்தர்களுடைய புனித சின்னத்தை தான் இவன் கும்பிடுறான். இவன் தான் மாறி இருக்கான். பௌத்தமும் சமணமும் அழியலை. சனாதன மதங்கிற பேரில் இருக்கிறது அதுதான் இருக்குது. ஆக அவ அவங்க காணாமல் போனது அவங்க மதம் தான். பிரம்மனுக்கு அவங்களுடைய ப முழு முதல் கடவுள் பிரம்மன். பிரம்மனுக்கு கோயிலும் கிடையாது, பண்டிகையும் கிடையாது. இந்த இப்போ கொஞ்ச நாளில் மகா சிவராத்திரி வருது, மகா பிரம்மராத்திரின்னு வருதா, வைகுண்ட ஏகாதசி வருது. இப்போ பிரம்மனுக்கிட்ட பிரம்மனுக்கு கீழே இப்போ ஆக்கும் கடவுள் காக்கும் கடவுள் அப்படின்லாம் சொன்ன அந்த பிரம்மனுக்கு ஒரு கோயிலும் கிடையாது, ஒரு விழாவும் கிடையாது. எல்லாம் கும்பமேளா நடக்குது, அது கூட சிவனுக்குங்கிறாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது கங்கை எங்கிறது எங்கிறதுல வருதுன்னா சிவன் தலையில இருந்தா வருது. சிவன் தான் இங்கே முழு முதற் கடவுளாக இருக்கார், வேதத்தால் சொல்லப்படாதவர். ருத்ரங்கிறது ஒருவேளை சிவனாக இருக்கலாங்க. அப்படி செய்ய சனாதன மதம் தான் காலியாக இருக்குதே ஒழிய சனாதன கொள்கைகள் தான். மாடை வெட்டி இதில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க யாக குண்டத்தில். இன்றைக்கி யாகம் வளர்த்தவே முடியல. யாகத்தை யாகம் ஒழிக்கப்பட்டு விட்டது. வேதங்கள் ஓதப்படுவதில்லை. திரு தீக்குறளை சென்று ஓதோம்னு சொன்னா திருப்பா ஆண்டாள் திருப்பாவையும் திருவெம்பாவையும் படிக்கிறது இல்லை பசங்க. திருக்குறளை எல்லாரும் படிக்கிறான். திருவள்ளுவருக்கு உலகம் பூரா க சிலைகள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. திருக்குறள் ப பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. திருப்பாவை திருவெம்பாவை எங்கே இருக்குது? இல்லை இந்த பன்னிரு திருமுறைகள் தான் எங்கே இருக்குது? ஏன்னா என்ன பண்ண முடிஞ்சுது? வட எடுபடலை.
ஆனால் சீமான் நீங்கள் கூட இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து முன்னிறுத்த மாட்டேங்கிறாங்க, தமிழர்னாலே வந்து ரொம்ப இழிவாக நடத்துகிறாங்க அப்படின்னு தானே அவர் வந்து சொல்கிறாரு. அவர் இன்னுமே அது ஏன் ஒர்க் அவுட் ஆகலை?
அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா தமிழங்கிறத தன்னை நினச்சிக்கிட்டு இருக்காரு, தன்னை இழிவாக நடத்துறது அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரையே அவங்க தமிழன்னு ஏற்றுக்கிட்டே. இப்போ நாங்கள் என் கேள்வியை, உங்கள் அப்பா யார்? செபாஸ்டியன் என்ன, அவருடைய தாய்மொழி என்ன, எந்த ஊர் அவர், அதை சொல்லு பார்க்கலாம். தைரியம் இருக்குதா? உங்க உங்கள் மனைவி யார்? இப்போ இருக்கிற மனைவி கேள்விழி யார்? அவங்களுடைய தாய்மொழி என்ன சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் அம்மாவை தவிர உங்கள் குடும்பத்தில் யார் தமிழர்? உங்கள் அண்ணன் அண்ணனோ தம்பியோ கிறிஸ்தவ ஃபாதிரியாராக இருக்கார். நீங்கள் சைமன்ற கடவுளையே கை விட்டு ஜீசஸை கை விட்டுட்டு சீமான்னு பேர் வச்சு சுற்றுற, அதுலேயே ஏமாத்து வேலை பார்க்குற. கடவுளையே ஏமாத்துற ஆள் நீ தமிழ் எப்படி? அதனால தான் உன்னை யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறான். ஏன்னா அவருக்கு இருக்கிறது வந்து பாஜகவுடைய பிடிமா தான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அதனால தான் அவருக்கு வந்து தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சு.
வேணும்னு சொல்கிறத விட இந்திய வந்து இந்த இதை வச்சு திமுக நாடகம் நடத்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார்.
சரி, அந்த நாடகம் தானே இது ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது இல்லை, அவ்வளோதான். இவரை மாதிரி அவ்வளோ பேரை பார்த்துட்டேங்க. ஒரு அனாமதேய பேர் வழி இவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம். திருஞான சம்பந்தத்தை விடவா சம்பந்தத்தை பண்ணதை விடவா இவர் போயிட போகிறார்? அவனே காணாமல் போயிட்டான். அப்புறம் இவர் என்ன பெரிய ஆள்?
சரி, பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.